தர்மபுரியில் தி.க சார்பாக பெரியார் உலகம் நிதி வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. தர்மபுரி மாவட்டம் அதியமான் தனியார் கூட்ட அரங்கில் பெரியார் உலகம் நிதி வழங்கும் நிகழ்ச்சி தி.க மாவட்ட தலைவர் சரவணன் தலைமையில் இன்று நடைபெற்றது. மாநில ஒருங்கிணைப்பாளர் ஊமை ஜெயராமன், மாநில நிர்வாகி தமிழ்ச்செல்வி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். நிகழ்ச்சியில் தி.க தலைவர் வீரமணியிடம் மக்கள் நிதி வழங்கினர். நிதியை பெற்றுக்கொண்ட தி.க தலைவர் கீ.வீரமணி பேசுகையில், சேலம் மாவட்டத்திலிருந்து தருமபுரி மாவட்டத்தை பிரிக்கும் போது தருமபுரி தலைநகரமாக வைக்கலாமா, கிருஷ்ணகிரி வைக்கலாமா என்று ஒரு விவாதம் நடந்தது. அப்போது தமிழக முதல்வராக காமராஜர் இருந்தார். கிருஷ்ணகிரியில் செல்வாக்கு உள்ளவர்கள் இருந்தனர். அதனால் கிருஷ்ணகிரியை தலைமையிடமாக கொண்டுவர முயற்சி நடந்தது. தருமபுரி மாவட்டம் பெரியாருக்கு செல்வாக்கு உள்ள பகுதி. அதனால் தருமபுரி மாவட்டம் பிரிக்கப்பட்ட போது தலைமையிடமாக தருமபுரி செயல்பாட்டுக்கு வந்து தந்தை பெரியாரின் வளமாக தோழர்கள் நிறைந்த பகுதியாக தருமபுரி இருந்தது. இப்போதும் உள்ளது. போராட்ட காலமானாலும் தருமபுரி முன்னின்றது. கலைஞர் ஊனமுற்றோரை மாற்றுத்திறனாளிகள் எனவும் அரவாணிகளை திருநங்கைகள் என பெயரை மாற்றி கௌரவப்படுத்தினார். அதே வழியில் செயல்பட்டு வரும் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் நோயாளிகளுக்கு மருத்துவ பயனாளிகள் என பெயர் மாற்றம் செய்து வருவது பாராட்டுக்குரியது. இன்றைக்கு அறிவியல் மருத்துவம் நல்ல வளர்ச்சி கண்டுள்ளது. அதனால் தான் விண்வெளியிலும் வீடுகள் கட்டுவதற்கு தயாராகி கொண்டிருக்கிறார்கள். செவ்வாய் கிரகத்திலும் குடியேற ஏற்பாடு நடந்து வருகிறது. அந்த அளவுக்கு அறிவியல் வளர்ச்சி கண்டுள்ளது. திருச்சி அருகே பெரியார் உலகம் நூறு கோடி ரூபாயில் கட்டப்பட்டு வருகிறது. தமிழக முதல்வர் இந்தியாவுக்கே சவாலாக உள்ளார் என்று எதிர்க்கட்சியினர் தெரிவிக்கின்றனர். கலைஞரை விட ஸ்டாலின் ஆபத்தானவர். திகவும் திமுகவும் இணைந்து செயல்படுவது இரட்டை குழல் துப்பாக்கி போன்றது. தற்போது விசிகாவும் இணைந்து மூன்று சூழல் துப்பாக்கியாக உள்ளது என தெரிவித்தார்.
கருத்தை மாத்திட்டாங்க. நாம ஒருத்தர் தான் முதல்ல சொன்னோம், கட்சிடமையாது வெற்றிடம் இல்லை அப்படின்னா. இன்னைக்கு என்ன சொல்றாங்கன்னா, கலைஞரை விட ஸ்டாலின் ஆபத்தானவர். கலைஞரே பரவாயில்லையா, ஸ்டாலின் வந்து அவ்வளவு இதாக இருக்காரு. எவ்வளவு ஆபத்தானவர்னா எப்ப பார்த்தாலும் பெரியார் தரல் வீரமணின்னு சொல்றாரு ஐயா. அவர் பெரியார். இது நாம இப்போ உண்டாங்க, பெரியார் காலத்திலேயே ரெட்டை குழல் துப்பாக்கினார். இந்த ரெட்டை குழல் துப்பாக்கி போதாதுன்னு இப்போ மூணாவது குழல் நம்ம வீசிக்க நம்ம வீசிக்காம விண்வெளியிலெல்லாம் வீடு தயார் பண்ணிட்டு இருக்கிறான். அது ரொம்ப மிக முக்கியமா. இவன்.